என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு அடையாளம் காட்டப் போகின்ற இவரை ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ மன்னித்து விடாதே. இவர்களுக்கு ஒருபோதும் நீ இரக்கப்பட்டு விடாதே. ஏனென்றால் இவர்களின் முதுகெலும்பு முறியப் போகின்ற நேரம் எக்காரணத்தை கொண்டும் இவர்களுக்கு நீ இரக்கப்பட்டு விடாதே என்று சொல்லத்தான் உன் பிரத்யங்கரா நான் வந்திருக்கின்றேன். உன் காலை கழுவி அவர்கள் அதில் தண்ணீர் குடித்தாலும் அவர்கள் செய்த பாவம் போகாது. இது போன்ற ஒரு நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவரைத்தான் நான் என்னவென்று உனக்கு அடையாளப்படுத்திவிட வந்திருக்கின்றேன். உன் பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு சொல்லக்கூடிய எல்லா நிலைகளையும், இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு அடையாளப்படுத்துகிறேன் அல்லவா? இதனை தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் தாயானவள் உனக்காக ஒவ்வொரு நொடியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற மனிதர்களை எல்லாம் நான் எப்பொழுதும் என் கணக்கில் வைத்திருப்பேன். இவர்களுக்கான நேரம் வரும் பொழுது அதற்கான தண்டனைகளை அவர்களுக்கு நான் கொடுத்தே தீருவேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எதை நீ பெற்றாலும் இழந்தாலும் சரி, உன் தாயானவள் உன்னோடு உடன் வருவதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கென நான் சொல்ல நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கை மாறத்தான் வேண்டும். உனக்காக நான் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உன்னுடைய நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு அதிர்ஷ்டம் பிறக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்களினால் நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாகவும் நிம்மதியாகவும் மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற பல சூழ்நிலைகள் உனக்கான நன்மைகளை உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய இந்த நேரம் என் பிள்ளை எதையுமே யோசித்து நீ வருந்தாதே. தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ உணரக்கூடிய தருணம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இந்த பிரத்யங்கரா உடனிருந்து எல்லாவற்றையும் உனக்கு செய்து கொடுப்பாள் என்கின்ற புரிதலும் உனக்குள் நிச்சயமாகவே வந்துவிட்டது.
எல்லாமும் சரியாகவே நடக்கும். இந்த காலம் எல்லாவற்றையும் உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒருவருக்கு இரக்கப்படக்கூடாது, ஒருவரை மன்னிக்க கூடாது. இவரை எக்காலத்திலும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உன் அருகிலேயே சேர்க்கக்கூடாது என்று நான் சொல்லும் பொழுதே நீ அந்த இடத்தில் ஏதோ ஒன்று நம்மை சுற்றி நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் என் பிள்ளைக்கு குழப்பம் வரும். நம் தாயானவள் யாரை பற்றி பேசுகிறாள் என்று, நம் தாயானவள் யாரை பற்றி நம்மிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்ற குழப்பம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வந்து கொண்டிருக்கிறதல்லவா? அதனால் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் பதிலை கொடுக்கும் இந்த தாயின் அன்பை ஒருபோதும் விட்டு விடாதே. பிரத்யங்கரா எதற்காக மீண்டும் மீண்டும் உன் முன்னால் வந்து நிற்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதை எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூனியம் நிறைந்த மனிதர்களையும் தாண்டி இது வாழ்க்கை என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த பொழுதில் உனக்கான இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் ஒன்றுமில்லாததாக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். என் குழந்தையே, இவர்கள் வேறு எங்கோவெல்லாம் இருந்து வரவில்லை. இவர்கள் உன்னோடு உடன் பிறந்தவர்கள்தான் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, உன்னை பற்றி சரியில்லாத பல விஷயங்களை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, எல்லா நிலையிலும் நீ இவர்களுக்காக செய்கின்ற உதவிகள் ஒவ்வொன்றும் இப்பொழுது பலனளிக்காமல் போய்கொண்டிருக்கின்றது. எல்லோருமே தேவைக்குத்தான் ஒருவரை பயன்படுத்துகிறார்கள். தேவை முடிந்தவுடன் அவர்களை யாரென்றே திரும்பி பார்க்காமல் செல்லத்தான் நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனநிலையில் மனிதர்கள் இருக்கும் பொழுது இதை எல்லாவற்றையும் கடந்து நாம் ஒரு நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்ல வேண்டிய இந்த நேரம் என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் நீ சட்டென்று மனம் கலங்கி நிற்காதே. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை நீ மனமுடைந்து நிற்காதே. உன் தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட உருவாக்கி தர நினைக்கும் இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த பிரத்யங்கரா உன்னோடு நின்று உனக்கு அத்தனையையும் எடுத்துச் சொல்வாள் என்பதனை நீ மறக்காதே. அம்மா எந்த இடத்திலும் உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, துரோகம் என்பது ஒரு பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதிலும் குறிப்பாக நம்மிடத்தில் உதவி பெற்றுக்கொண்டே இருக்கின்ற ஒரு விஷயம் ஒரு துரோகத்தை நமக்கு கொடுக்கும் என்றால் நாம் இல்லை என்றால் அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை என்ற ஒரு நிலை அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நம்மிடத்திலிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நமக்கு துரோகத்தை தொடர்ச்சியாகவே இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த துரோகத்திற்கு மன்னிப்பு என்ற ஒன்று ஒருபோதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த துரோகத்தை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நாம் மீண்டும் ஏற்றுக்கொள்ளவே கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு நிலை உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளையுமே சரியாகவே இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. பிரத்யங்கரா இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள். உன் தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை தொடர்கிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள். தேவையில்லாமலும் காரணமில்லாமலும் எதை எதையோ நடத்தி முடித்து விட்ட இந்த மனிதர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி வந்து உனக்கு சோதனைகளை கொடுத்து விடத்தானே எண்ணுகிறார்கள். இவர்களுக்கான நேரத்தை நீ வகுத்து கொடுத்தது உன்னுடைய தவறு. இவர்களுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது உன்னுடைய தவறு. இதையெல்லாமும் நீ சரியாக உணர வேண்டும். இதையெல்லாமும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்டு ஏங்கி நின்றது எல்லாமும் போதும். இனிமேல் உனக்காக நான் சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனத்தில் எடுத்து கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசித்தது ஒவ்வொன்றும் என்னவென்று என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் உனக்காக உன்னை தொடரும் இந்த பிரத்யங்கரா எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாத ஒரு அன்பைத்தான் உனக்கு அள்ளி அள்ளி நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை தவிக்க விடாத ஒரு அன்பைத்தான் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் ஒவ்வொரு நிலைக்குமான பதிலை நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலைக்கான அன்பையும் என்னவென்று உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வருகிறேனோ அதையெல்லாமும் நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இனி உனக்காக நான் இருக்கும் இந்த தருணங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத பல விஷயங்கள் இருக்கலாம். இந்த வாழ்க்கையில் நாம் நடத்திவிடவே முடியாத பல பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருக்கலாம். இதையெல்லாமும் தாண்டி உனக்காக என்னவெல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே.
உடனிருப்பவர்கள் நம்மிடமிருந்து உதவியை பெறக்கூடியவர்கள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முதலில் உன்னைத்தான் தேடி வருவார்கள். அவர்களுக்கு ஒரு சோதனை என்றால் முதலில் உன்னைத்தான் தொடர்ந்து வருவார்கள். இப்படிப்பட்ட நிலைகளில் எல்லாம் உன்னை சூழ்ந்து வரும் இந்த மனிதர்கள் உன்னிடத்திலிருந்து உதவியை பெற்று அவர்களின் வாழ்க்கையை வாழ நினைக்கின்ற இந்த மனிதர்கள் தேவையில்லாமல் உன்னை நெருங்குவதும் தேவையில்லாமல் உனக்கு சோதனைகளை கொடுப்பதும் நிச்சயமாக ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகிவிட்டது. இந்த பிரத்யங்கரா இதற்கான பதிலை கொடுக்க வேண்டிய நேரத்தை நான் எதிர்நோக்கி விட்டேன். இதற்கான தருணத்தை என்னவென்று சொல்லிவிட நான் தயாராகிவிட்டேன். மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஏற்படுத்த நினைக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் நான் தகர்த்தெறிய எண்ணுகின்றேன். உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் இது நம் உடன் பிறந்தவர்கள் தானே என்று சொல்லி சந்தோஷப்படாமல், அந்த நல்லது உனக்கு நடந்தால் கூட அதில் கிடைக்கக்கூடிய நன்மையை நீ அவர்களுக்கு தான் கொடுப்பாய் என்பதை தெரிந்த பிறகும் கூட அவர்கள் உனக்கு பல இன்னல்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் இது உனக்கு புரியவில்லை. உன் பிரத்யங்கரா நான் சொன்னால் கூட அதை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அம்மா, நீ என்ன என் உடன் பிறந்தவர்களை பற்றி என்னிடமே குறை சொல்கிறாய் என்றுதான் நீ என் மீது கோபம் கொள்வாய். அதனால் இதை எல்லாவற்றையுமே நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். நான் உனக்கு ஒரு முன்னெச்சரிக்கையான விஷயங்களை முன்கூட்டியே எடுத்துச் சொல்கின்றேன். இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். இதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் இவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காத என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தந்த சோதனைகள் என்னவென்று பார்த்தாயா? மற்றவர்களுக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்க நினைக்காத என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பாடம் என்னவென்று பார்த்தாயா? இவை எல்லாமும் தான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரம் உன் பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு புரிந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் நமக்காகத்தான் நம் தாய் வருகிறாள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் உனக்கான அன்பு உன்னை தேடி வரும் இந்த காலம் என் பிள்ளை எதையுமே நினைத்து நீ கலங்காதே. எதை பற்றியும் யோசித்தும் என் பிள்ளை நீ வருந்தாதே. தெய்வங்கள் உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எந்த நிலையிலும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றிதான் கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இவர்களினுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க உன் மீதான வன்மத்தை அங்கே தெளித்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் எண்ணங்கள் நிறைவாக உன் வாழ்க்கையை அழிப்பதிலேயே குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நடக்கும். இந்த நேரம் என் குழந்தை, இதையெல்லாம் யோசித்து நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் தயங்கக்கூடாது. உனக்கு நான் நடத்துவதையெல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நின்றாலும் மனம் வருந்தி நின்றாலும் இந்த வாழ்க்கையை நான் எப்பொழுதுமே உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த பிரத்யங்கரா இத்தனை காலமும் உனக்கென்று சொல்லிக் கொடுத்த இந்த விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாயானவள் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உடன் பிறந்தவர்களை எல்லாம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவது தவறு கிடையாது. உடன் பிறந்தவர்களை எல்லாம் நினைத்து நீ மனதளவில் எப்பொழுதும் அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. ஆனால் அவர்களுக்கு நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் எந்த வகையிலும் உனக்கு அவர்கள் நன்மைகளை செய்துவிடப் போவதில்லை. அதே நேரம் உன்னை மற்றவர்களுக்கு மத்தியில் அவமானத்தான் படுத்துவார்கள் என்பதனை தெரிந்து கொண்ட பிறகு என் பிள்ளை, எந்த இடத்திலும் நீ அவர்களை பற்றி யோசித்தும் அவர்களை பற்றி சிந்தித்தும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ தொலைக்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த சோதனைகளும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு கொடுத்த பாடங்கள் எல்லாமும் போதும். இனிமேலும் எதை எதையும் நினைத்து கொண்டு என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த பிரத்யங்கரா உனக்காக வரக்கூடிய இந்த நேரங்கள் மேலும் மேலும் பல ஆச்சரியங்களை சொல்லிக் கொடுக்கும். என் உடன் பிறந்தவர்கள் தானே செய்துவிட்டு போகட்டுமே என்று நினைப்பாயானால் காலம் முழுவதும் நீ கண்ணீர் வடிப்பாய். உனக்கு அவர்கள் மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் உனக்கு நான் இன்றே தெளிவுபடுத்தி விட்ட பிறகும் கூட நீ மேலும் பல சூழ்ச்சிகளையே செய்து கொண்டிருப்பாயானால் இந்த சூழ்ச்சிகள் எப்பொழுதும் உன் உனக்கு கை கொடுத்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதும் உன் வசமாக நான் கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்காதே. உனக்காகத்தான் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் பிரத்யங்கரா சொன்ன சூழ்ச்சி என்னவென்று உனக்கு குழப்பமாக இருக்கிறதா? நான் என்ன தாயை சூழ்ச்சி செய்தேன் என்று நினைக்கிறாயா? சில சமயங்களில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றிய சில விஷயங்கள் உனக்கு தெரியும் பொழுதெல்லாம் நீயும் சில வழிகளில் அவர்களை நல்லபடியாக மாற்ற பல முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அந்த முயற்சிகள் ஒரு பொழுதும் உனக்கு கை கொடுத்ததில்லை. நீ எவ்வளவுதான் சூழ்ச்சிகளை செய்தாலும் திருத்த முடியாதவர்கள் இவர்கள். இவர்களை ஒருபோதும் உன்னால் திருத்திவிட முடியாது. தானாக திருந்த வேண்டும். தெய்வத்திற்கு பயந்து அவர்களை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை முழுக்க முழுக்க உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுப்பது இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற நேரத்தில் என் குழந்தை, நீ பட்டதையெல்லாம் மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உனக்கென சொல்லிக் கொடுக்கும் எல்லா விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இவர்களின் முதுகெலும்பு ஏன் முறிய போகிறது என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, இவர்களின் முதுகெலும்பே நீதானே. நிச்சயமாக இவர்களினுடைய இந்த சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் வெளிச்சத்திற்கு வந்து, அது மட்டுமல்லாமல் இவர்களால் உனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் உனக்கு தெரிய வந்த பிறகு நிச்சயமாக இவர்களுக்கு இனிமேல் எந்த உதவிகளையும் செய்ய நீ முன்வர மாட்டாய். எந்த நிலையிலும் இவர்களுக்கு நல்லதை செய்ய நீ தொடர மாட்டாய். அதைத்தான் உன் பிரத்யங்கரா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களினுடைய முதுகெலும்பாக இருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கையை முழுக்க முழுக்க உடைத்து விட்ட பிறகு இவர்கள் எப்பொழுதும் உன்னிடத்திலிருந்து எந்த நல்லதையும் பெற்றுவிட மாட்டார்கள் என்பதற்காகத்தான் நான் இதனை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்பதனை மறக்காதே. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் கவனத்தில் கொள். இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்லித்தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள். இனி உனக்காக உன்னை தேடி வந்து நான் சொல்லிக் கொடுக்கும் எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக நீ மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டிருப்பாய் என்பதனை நீ மறக்காதே. நல்லதே நடக்கட்டும். இந்த பிரத்யங்கராவின் அருளோடு உனக்கு எப்பொழுதும் நல்ல விஷயங்கள் நிலைத்திருக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா உடன் வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு எப்பொழுதுமே சரியான ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வர நான் எப்பொழுதும் உன்னோடு உடன் இருக்கும் இந்த காலத்தை நீ கைவிடாமல் இருந்து விட்டாலே அது போதும். நடப்பதை எல்லாமும் நல்லதற்கு என்று நான் சொல்லித் தருவது போல இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொள்ள நினைப்பதும் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எதையுமே இனி யோசிக்க நேரமில்லை. அவர்கள் செய்த பாவம் அவர்களையே போய் சேரட்டும். இவ்வளவையும் உடனிருந்து கொண்டே உனக்கு இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இந்த பாவத்திற்கு ஒருபோதும் இவர்களுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது என்பதனால்தான் உன் காலை கழுவினாலும் அவர்களின் பாவம் போகாது என்று உன் பிரத்யங்கரா நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் உணர்ந்தாயானால் இனி உன்னை தேடி வரும் ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதையெல்லாமும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த கலக்கமும் கிடையாது. நடப்பதை எல்லாவற்றையும் நீ தெரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வரும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று உணர்ந்து கொள். நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளும் சரியாக நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நினை, உனக்கு நல்லதே நடக்கும். என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகளும் உன்னை தொடரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சந்தோஷம் என்பது உனக்குள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். பிரத்யங்கரா சொன்னது போல சுற்றி இருக்கின்ற இவர்களும் வேண்டும் என்றே உனக்கு காயங்களை கொடுக்கின்ற இவர்களும் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நினைத்து நீ பதறாதே. அவர்களின் எண்ணத்தை ஈடேற்ற விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகும் இந்த காலம் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்படியும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.